Hello friends, subscribe our Puvi Media channel. Thank you.
Day by day I float my paper boats, one by one down the running stream. In big black letters I write my name on them, and the name of the village where I live. I hope that someone in some strange land will find them and know who I am. I load my little boats with surely flowers from our garden, and hope that these blooms of the dawn will be carried safely to land in the night. I launch my paper boats and look up into the sky and see the little clouds setting their white bulging sails. I know not what playmate of mine in the sky sends them down the air to race with my boats. When night comes, I bury my face in my arms and dream that my paper boats float on and on under the midnight stars. The fairies of sleep are sailing in them, and the lading in their baskets full of dreams.
காகித படகுகள். ஒவ்வொரு நாளும் நான் மிதக்க விடுவது என் காகித படகுகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஓடும் அலைநீரில்தான். பெரிய கருநிற எழுத்தில் எழுதுவேன் என் பெயரை அதன் மீது, நான் வசிக்கும் கிராமத்துப் பெயரையும் சேர்த்து. எனையறியா ஊரில் யாரோ ஒருவர் கண்டெடுப்பார் எனது படகுகளை, அறிவார் என்னைப் பற்றி.
என் தோட்டத்து ஷிவ்லி மொட்டுக்கள் நிரப்பும் என் படகுகளை. காலையில் மலரும் இப்பூக்கள் இரவில் சென்றடையும் பாதுகாப்பாகத்தான் பார்வை செல்லும் ஆகாயத்தின் மேலே செலுத்துவேன் படகுகளை. குட்டி மேகங்கள் பெருகச் செய்யும் படகின் பாய்மரங்களை காற்றினால். என் படகுடன் போட்டியிட என் விண்வெளி நண்பர்கள் எதை அனுப்புவார்கள் என நான் அறியேன். இரவு வரும்பொழுது கைகளால் முகம் மறைத்து கனவு காணும் பொழுது எனது காகித படகு தொடர்ந்து மிதந்து கொண்டிருக்கிறது. நடுநிசி நேரத்திலும் கனவுகள் நிறைந்த கூடைகளுடன் கனவு தேவதைகள் என் படகில் பயணம் செய்வதை அறிவேன் நான். பேப்பர் போட்ஸ், காகித படகுகள்.
Day by day I float my paper boats.
ஒவ்வொரு நாளும் நான் மிதக்க விடுவது என் காகித படகுகளை.
One by one down the running stream.
ஒன்றன் பின் ஒன்றாக ஓடும் அலைநீரில்தான்.
In big black letters I write my name on them.
பெரிய கருநிற எழுத்தில் எழுதுவேன் என் பெயரை அதன் மீது.
And the name of the village where I live.
நான் வசிக்கும் கிராமத்துப் பெயரையும் சேர்த்து.
I hope that someone in some strange land
என அறியா ஊரில் யாரோ ஒருவர் கண்டெடுப்பார் எனது படகுகளை.
will find them and know who I am.
அறிவார் என்னைப் பற்றி.
I load my little boats with surely flowers from our garden
என் தோட்டத்து ஷிவ்லி மொட்டுக்கள் நிரப்பும் என் படகுகளை.
and hope that these blooms of the dawn
காலையில் மலரும் இப்பூக்கள்
will be carried safely to land in the Night.
இரவில் சென்றடையும் பாதுகாப்பாகத்தான்.
I launch my paper boats and look up into the sky
பார்வை செல்லும் ஆகாயத்தின் மேலே செலுத்துவேன் படகுகளை.
and see the little clouds setting their white bulging sails.
குட்டி மேகங்கள் பெருகச் செய்யும் படகின் பாய்மரங்களை காற்றினால்.
I know not what playmate of mine in the sky sends them down the air to race with my boats.
என் படகுடன் போட்டியிட என் விண்வெளி நண்பர்கள் எதை அனுப்புவார்கள் என நான் அறியேன்.
When night comes, I bury my face in my arms and dream that my
இரவு வரும்பொழுது கைகளால் முகம் மறைத்து கனவு காணும் பொழுது
paper boats float on and on under the midnight stars.
எனது காகித படகு தொடர்ந்து மிதந்து கொண்டிருக்கிறது நடுநிசி நேரத்திலும்.
The fairies of sleeps are sailing in them and lading in their baskets full of dreams.
கனவுகள் நிறைந்த கூடைகளுடன் கனவு தேவதைகள் என் படகில் பயணம் செய்வதை அறிவேன் நான்.
Question for further understanding and poem appreciation. First one பாருங்க. What does the boy write on his paper boats? Why did he do that? அந்த பையன் என்ன எழுதுனா? ஏன் இதை எழுதுனா? இதான் கேள்வி. இதுக்கு பதில் பாருங்க. The boy writes his name and the name of his village on his paper boats. அந்த பையன் பேப்பர் போட்ஸ் மேல அவனுடைய பெயரையும் அவனோட கிராமத்து பெயரையும் எழுதுனா.
அதை ஏன் எழுதுனா பாருங்க. Someone who finds the paper boats will know who he is. யாராவது இந்த பேப்பர் போட்டை கண்டெடுக்கிறவங்களுக்கு இதை யார் செய்தது, இதை செய்து தண்ணீரில் விட்டது அப்படின்னு தெரியறதுக்காக இவ்வாறு செய்தான்.
Second question, what flowers were used by the boy to load his paper boats? அந்த பையன் அந்த பேப்பர் போட்ல அந்த பேப்பர் போட்ல நிரப்புவதற்கு எந்த பூக்களை பயன்படுத்தினா? Surely flowers were used by the boy to load his paper boats.
இந்த ஷூலி ஃப்ளவர்ஸை அந்த பையன் பேப்பர் போட்ஸ்ல நிரப்புவதற்கு பயன்படுத்தினான். Third question, what did the boy see on the sky? வானத்துல அந்த பையன் என்ன பார்த்தான்? The boy saw little clouds on the sky. வானத்துல சின்ன சின்ன மேகங்கள், சிறிய மேகங்களை அந்த பையன் பார்த்தான். Fourth question, how did the little clouds look like? அந்த சிறிய மேகங்கள் எப்படி இருந்தது? பார்ப்பதற்கு எப்படி இருந்தது? The little clouds looked like white bulging sails. அந்த சிறிய மேகங்கள் சற்றே வீங்கி சற்றே பெரிதாகி இருந்த கப்பலின் பாயை போன்று இருந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Who were sailing in the paper boats? According to the little boy's dream, the fairies of sleep were sailing in the paper boats according to the little boy's dream. அந்த பையனோட கனவுல அந்த பேப்பர் போட்ல யார் தூங்கியது என்று கனவு காண்கிறான். அந்த பேப்பர் போட் மேல யார் தூங்குனது? The fairies of sleep were sailing in the paper boats according to the little boy's dream. அந்த பேப்பர் போட்ல தேவதைகள் தூங்கியதை போன்று சிறிய பையன் கனவு கண்டான்.